ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுப்பதற்கு இதோ உன்னுடைய முருகன் நான் கிளம்பி விட்டேன். உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்த போகும் திடீர் திருப்பம் என்பது உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை திசை திருப்பக்கூடியதாக இருக்கும். வறுமையும் கஷ்டமும் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை இனி செல்வமும் செழிப்பும் பெற்று மிகுந்த செல்வ வளத்தோடு உன்னுடைய வாழ்க்கை நகரும். இன்றைக்கு நான் ஒன்று உனக்கு கொடுக்கவில்லை என்பதற்காக என்றைக்குமே எதையுமே கொடுக்க மாட்டேன் என்கின்ற அர்த்தம் கிடையாது என் குழந்தையே. நீ வேண்டியதில் இருந்த சிக்கல்களை எல்லாம் களைந்து உன் கரங்களில் அது கிடைக்கும் பொழுது அது நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நிரந்தரமான மகிழ்ச்சியை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் சிறிது கால தாமதமும் ஆகின்றது. நீ அடைய போகின்ற சந்தோஷம் என்பது இனி எல்லை இல்லாமல் இருக்கும். எல்லையில்லாத துன்பத்தை சந்தித்த நீ என்னுடைய அருளால் எல்லையில்லாத இன்பத்தையும் நிச்சயம் சந்தித்தே தீருவாய். உனக்கு கொடுக்க நான் எப்பொழுதோ தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய கரங்களை என் முன் நீ நீட்டிக்கொண்டு இருக்கின்றாய். மிகுந்த பக்தியோடு என்னை வணங்கி காத்து கொண்டிருக்கின்றாய். இது கிடைத்து விடாதா, நடந்து விடாதா அப்பா முருகா, இதை செய்து தாருங்கள் அப்பா, போதும், வாழ்நாள் முழுக்க உங்களை நான் தொடர்ந்து வணங்கியபடியே இருப்பேன் என்று இப்படி நீ மனம் உருகி என்னை நம்பி காத்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி நான் உன்னை கைவிடுவேன் என் குழந்தையே? நீ கேட்டதை கேட்டபடியே எந்த ஒரு சிக்கலும் பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கத்தான் அனைத்தையும் செய்திருக்கின்றேன். உன்னுடைய கரங்களை வெற்று கரங்களாக எப்பொழுதும் நான் வைத்திருக்க மாட்டேன். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து உன்னை மகிழ வைத்து நானும் மகிழ்ச்சி அடைவேன். இந்த அதிசயம் நடந்தால் போதும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த அதிசயத்தை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடத்தி கொடுத்து இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்பதை உனக்கு நிரூபித்தும் காட்டுவேன். நீ எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு நல்ல செய்தி சற்று நேரத்திலேயே உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்விக்கவும் செய்ய உள்ளது. நீ விருப்பப்பட்ட ஒன்று உன் கரங்களை வந்து சேரும் நேரம் இது. உன்னுடைய முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க விரும்புகின்றேன். நீ அழுது புலம்பினது எல்லாம் போதும். இனி உன்னுடைய கண்ணில் நான் ஒரு துளி கண்ணீர் கூட வருவதை பார்க்க கூடாது. உன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் புன்னகையானது நிலைத்து நிற்க வேண்டும். கஷ்டங்களை கொடுத்து புன்னகைக்க சொல்லவில்லை. உனக்கு இன்பங்களை கொடுத்து உன்னை நான் புன்னகைக்க வைப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பல நாள் சோகமெல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. அள்ளி அள்ளி கொடுக்க இந்த முருகன் ஆயத்தமாக இருக்கின்றேன். கண்களை மூடி ஒரு முறை என்னுடைய நாமத்தை சொல்லிவிடு. அந்த நாமமானது உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய மருந்தாக அமையும்.
என்னுடைய அருமை பெருமைகளை எல்லாம் தெரிந்து வணங்கி கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பத்தை எல்லாம் துடைக்க வந்தவன் இந்த முருகன். என்னுடைய வேலை பலமுறை தொட்டிருக்கின்றாய். என்னுடைய கரத்தை பலமுறை தொட்டிருக்கின்றாய். என்னுடைய நெற்றியை பலமுறை தொட்டிருக்கின்றாய். இதற்கு எல்லாம் பலன் உனக்கு ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் திடீர் திருப்பமாக வந்து உன்னுடைய வாழ்க்கையை மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை ஒதுக்கியவர்களெல்லாம் உன்னை கொண்டாடக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன்னை அவமானப்படுத்தியவர்களெல்லாம் உன்னை தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நிலைமையை பார்த்து ரசிக்கக்கூடிய நேரமும் வரும். எல்லாம் மாறும். திருப்பம் என்ற ஒன்றும் மாற்றம் என்ற ஒன்றும் கிடைத்து கொண்டேதான் இருக்கும் வாழ்க்கையில். அது நல்ல மாற்றமாகவும் நல்ல திருப்பமாகவும் எனது அருளால் நிச்சயம் இருக்கும். புண்ணியம் பல செய்த உன்னுடைய வாழ்க்கை பெருமை படப்போகின்றது. நீ முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் இந்த முருகனின் அருளால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அமோகமாக இருக்கும். நல்லதே நடக்கும்.